திரௌபதியினுடைய சரணாகதி அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். ஸ்தவஹா ஸ்தவப்பிரியா அப்படின்ற விஷயத்தை பார்த்து அதுக்கப்புறம் எப்படி வந்து அவங்க காட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் பீமன் வந்து அங்கே வந்து என்ன பண்ணுறான், சபதம் எடுக்கிறான். எல்லாருமே சபதம் எடுக்கிறான், நான் துரியோதனனை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் சபதம் எடுக்கிறான். அவனே எல்லாருக்கும் சபதம் சொல்கிறான். அர்ஜுனன் வந்து கண்டிப்பாக கர்ணனை கொல்ல போகிறான். அதே போல் சகாதேவன் வந்து சகுனியை கொல்லுவான், நகுலன் வந்து மற்ற 98 பேரையும் கொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு துஷாசனையும் கர்ணனை துரியோதனன் நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றாரு, பீமன் சபதம் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்துட்டு நானே பேசிட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் நீங்களும் பேசுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றான், அர்ஜுனன் எதிர்த்து வரான். எப்ப மற்றவங்களுடைய சொத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி வந்து ஒரு சூதாடி எங்களை பொருளை சம்பாதிக்கணும்னு நினைச்ச அந்த பொறாமையுடைய அந்த கர்ணனை, அதே போல அதர்மம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த கர்ணனை நான் வந்து என்ன பண்ண போறேன், அவன் நினைச்சிட்டு இருக்கான் நான் வந்து பெரிய வீரன், நான் வந்து எல்லாத்தையும் கொண்டுட முடியும், நான் எல்லாரும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த கர்ணன் தனக்கு தானே நினைச்சிட்டு இருக்கான் தன்னை ஒரு பெரிய வீரனா. அப்படிப்பட்ட கர்ணனை நான் அந்த யுத்தத்தை கொல்ல போறேன் அப்படின்ட்டு அங்க அர்ஜுனன் சபதம் எடுக்கிறான். அதே போல நகுலனும் சகாதேவனும் எந்திரிச்சு என்ன பண்றாங்க, அவங்களும் தங்களுக்கு உண்டான சபதங்களை ஏற்பு பண்றாங்க. ஸோ ஏற்பாடு பண்ண முடிச்ச பின்னாடி எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, போற இதுக்கு காட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காட்டுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது எல்லாரும் சத்தம் போட்டாங்க, எல்லாரும் கோவப்பட்டு சத்தம் போடுறாங்க. ஆனா அங்க யுதிஷ்டிரருடைய குணத்தை பார்க்கணும். யுதிஷ்டர் என்ன பண்றாரு அப்படின்ட்டு, யுதிஷ்டர் என்ன பண்றாரு, எந்திரிச்சு வந்து தன்னுடைய பெரியப்பாவான திருதராஷ்டிரனுடைய காலில் விழுகிறார். அதுக்கப்புறம் காந்தாருடைய காலில் விழுகிறார். அப்புறம் பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார் இவங்க எல்லாரும் காலில் விழுந்து கும்பிடுறார். விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்றார். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்ய தயாரா இருக்கேன், இனிமேல் நீங்க தான் எங்களுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவங்க நமஸ்காரம் பண்ணிட்டு மரியாதையோட கிளம்ப ஆரம்பிக்கிறார். ஸோ போகும்போது அவங்க தம்பிகளை பார்க்குறாரு. யார, கௌரவர்களை பார்க்குறாரு. அந்த 100 பேர் இருக்காங்க இல்லையா, 100 பேரையும் பார்த்துட்டு தம்பிகளா வர போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய துரியோதனன் முதல் கொண்டு கர்ணன் முதல் கொண்டு துஷாசனன், சகுனி அப்படின்ட்டு எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு போறாரு. ஸோ இந்த ஒரு குணத்தை பார்க்கும் போது தான் பயம் வருதான். விதுரர் சொல்றாரு, எனக்கு வந்து பீமனை பார்த்து பயம் கிடையாது, அர்ஜுனனை பார்த்து பயம் கிடையாது, அவங்களுடைய பலத்துல எல்லாம் பயம் கிடையாது. ஆனா இந்த திருதராஷ்டிரனுடைய குணம் இருக்கு இல்லையா, சாரி யுதிஷ்டிரருடைய இந்த அமைதி இருக்கு இல்லையா, இந்த அமைதி தான் என்ன பண்ண போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. ஏன்னா ஒரு சிலர் தாம் தாம் சத்தம் போட்டு போயிடுவாங்க, ஒன்றும் விஷயம் இருக்காது. ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கமுக்கமா இருப்பாங்க, அழுத்தமா இருப்பாங்க, பெருசா வெடிச்சு வருவாங்க. ஸோ அதான் வந்து அங்க சீத்தை கிட்ட வந்து மண்டோதரி சொல்றார், விபீஷணன் சொல்றார். ராமாயணத்துல பாத்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, நீ நினைச்சிட்டு இருக்க சீத்தை ஏதோ அழகா இருக்கா, உன்னை பார்த்தா சிரிக்கிறா, ரொம்ப அமைதியா இருக்கா நினைச்சிட்டு இருக்க, அவ பெரிய விஷம், பெரிய நெருப்பு அவ, உன்னை கொன்னுடுவா, உன்னை கொளுத்திடுவா, நான் உன்னுடைய குடும்பத்தையும் அழிச்சிடுவா, வம்சத்தையும் முடிச்சிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வெளில தெரியாம இருப்பாங்க, அமைதியா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா பெரிய காரியத்தை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி யுதிஷ்டிரர் என்ன பண்றாரு, அவ்வளவு ஒரு துன்பம் வந்த நிலையிலும் இப்படி ஏமாத்திட்டாங்க, பச்சையா தெரியுது, பச்சையா தெரியுது, இப்படி வந்து துரோகம் பண்ணிட்டாங்க தெரிஞ்சும் என்ன பண்றாரு அவரு, அவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு. ஸோ இந்த ஒரு தர்மம் தான் என்ன பண்ண போகுது, கண்டிப்பா அவங்களை பாதுகாக்கும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷதா அப்படின்னு சொல்லி சொல்லுது சாஸ்திரம். யார் ஒருத்தர் தர்மத்தை கடைபிடிக்கிறாங்களோ அந்த தர்மமே அவங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனால நாம் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தர்மத்தை விட்டு மட்டும் விட்டுறக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, ஒருத்தன் தர்மத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தான் என்ன பண்றாரு, மறுபடியும் மறுபடியும் யுதிஷ்டிரர் காட்டுறார். ஸோ அந்த யுதிஷ்டிரர் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறார். ஸோ கிளம்பி போயிட்டு இருக்காங்க. குந்தி ஓடி வந்துட்டா. குந்தி ரொம்ப வயசாகி போயிடுச்சு. அவங்க சொல்றாங்க, இந்த சூதாட்டம் நடக்குது இல்லையா, இப்ப வயசு எப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாண்டவரோட வயசு என்னன்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வயசு 70 மேலே. பாண்டவருக்கு இப்ப வயசு 70க்கு மேல. ஸோ நம்ம நினைக்கலாம் 70க்கு மேல கிழவன் கிழவி இருப்பாங்களே, எப்பட்றா இது என்ன, இது ஒரு பெரிய விஷயமா நினைக்கலாம். ஆனா நம்மள மாதிரி அவங்க இல்லை. ஸோ அவங்களுடைய உடலோட தேஜஸ், அவங்க உடல் இருந்த வலிமை எல்லாம் வித்தியாசமா இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து 40ஆன கிழவன் மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு இருந்தவங்க அப்படி கிடையாது. அன்னைக்கு இருந்தவங்க இளமையாவே தான் இருந்தாங்க. குறிப்பா வந்து பாண்டவர்கள் அவங்க எல்லாருமே வந்து தேவர்களுடைய அவதாரம் சொல்லி சொன்னோம் இல்லையா, அதனால அவங்களுக்கு மூப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எப்பயுமே இளமையாக தான் இருப்பாங்க. ஆனால் சொல்ல போனோம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு வயசு அந்த போர்க்களத்துல கிருஷ்ணர் பகவத்கீதை பேசினார் இல்லையா, அப்போ அவருக்கு வயசு 125 கிருஷ்ணனுடைய வயசு. ஆனா அவர் எப்படி இருப்பார் பார்க்கறதுக்கு, எப்பயும் 16 வயசு பையனா இருப்பார். ஸோ கிருஷ்ணருக்கு அவ்வளவுதான், 16 வயசு தான், அதுக்கு மேல அவர் வளரவே மாட்டார். கிருஷ்ணர் 16 வயசோட நின்று போயிட்டார், எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். அதனால அவர் பேர் கிஷோர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிஷோர் அப்படின்னா எப்பயுமே கைஷோரம் அப்படின்னு சொல்ல வயசுலேயே இருப்பார், இளமையான வயசுல இருக்கக்கூடியவர். ஸோ அப்படி அவங்க அவ்வளோ வயசான அந்த பசங்களுக்கே அவ்வளோ வயசு இருந்துச்சுன்னா அவங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கு குந்திக்கு. ஸோ குந்தி அப்போ வந்து நடக்க முடியாத ஒரு கிழவியா இருக்காங்க. ரொம்ப தள்ளாத வயசுல அங்கேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து தன்னுடைய பசங்களை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு உடையில பார்த்தோன்னே கதறி அழுகுறாங்க. இந்த மாதிரி ஒரு கோலத்தை பார்க்க தான் நான் வந்து உங்களை கூட்டிட்டு வந்தேன். நான் உங்க அப்பா இறந்து போனார். ஸோ உங்க அப்பா இறந்து போகும்போது உங்க பெரியப்பா பார்த்துப்பார், உங்க சித்தப்பா பார்த்துப்பார் நினைச்சுதான் நான் வந்து உங்களை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தேன். இப்படி நடந்திருக்கும்னு நினைச்சு தெரிஞ்சுதா அப்படின்னா நான் வந்து அங்க ரிஷிகளோடய வாழ்ந்திருக்கலாமே, நம்ம ரிஷிகளோட அங்கே ஹிமாலய மலையத்திலே வாழ்ந்திருக்கலாம். நம்ம ஏன் வந்து இப்படி கஷ்டப்படணும்? உங்களை நான் இப்படி கஷ்டப்படுறதுக்கான இப்படி வந்து பெத்தெடுத்த உங்களை நானும் உங்க அப்பாவோட இறந்து போயிருந்தா பரவாயில்லையே. உங்க அப்பா சாகும் பொழுது மாந்திரி கிளம்புனா, நான் உடன்கட்டை ஏறுறேன் அக்கா, நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லி கிளம்புனா என்னால பாத்துக்க முடியாம போயிடுச்சு. இப்படிப்பட்ட குழந்தைங்க பெத்தும் இப்படி ஒவ்வொரு குழந்தையும் சாதாரண குழந்தைங்களா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தண்டா அவங்கள, தவமா தவம் இருந்து பெத்தண்டா அவங்கள, அப்படிப்பட்ட குழந்தைங்களை பெத்து இப்படி பிச்சைக்காரங்க மாதிரி அனுப்புறதுதான் என்ன அப்படி நான் செஞ்சதா, இதுதான் என்னோட பாக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாளா. அவன் சொல்றா, நீங்க போயிட்டீங்க, நீங்க போறீங்க, இப்ப நான் எங்க இருக்க போறேன், நான் என்ன பண்ண போறேன், எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க. நான் எப்படியும் உங்க கூட வந்தேன் அப்படின்னா அதிகம் சாப்பிட போறது கிடையாது, நீங்க சாப்பிட்டு மிச்சம் இருந்தா எனக்கு கொடுங்க, அதை சாப்பிட்டு விட்டு ஏதோ ஒரு ஓலத்துல நான் படுத்து கிடக்குறேன், என்னை விட்டு போகாதீங்க, என்னால் இந்த நரகத்தில் இருக்க முடியாது, என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து குந்தி அழுகிறாள். ஸோ எதுவும் தர்மர் எதுவும் பேசவே இல்லை. ஸோ தர்மர் எதுவும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே திரௌபதியை பார்க்குறேன். ஸோ திரௌபதி கிட்ட அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அம்மா நீயாவது கூட்டிட்டு போயிட்டேன், நான் உனக்கு வேலைக்காரி மாதிரி இருக்கேன், உனக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணி கொடுக்குறேன், உனக்கு சமையலுக்கு நான் உதவி பண்றேன், எனக்கு நீ ஏதோ சாப்பாடு போட்டு நான் சாப்பிட்டு ஒரு மூலையில படுத்துட்டு இருக்கேன், என்னை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி கிட்ட அழுகுறா. ஸோ அப்பயே தெரியும் யுதிஷ்டிரருக்கு தெரியும் அம்மாவால் நடக்க முடியாதுன்னு தெரியும். ஸோ என்ன பண்றாரு யுதிஷ்டிரர், விதுரரை கூப்பிட்டு, சித்தப்பா நீங்க பார்த்துக்கோங்க, எங்க அம்மாவை பார்த்துக்கோங்க, நாங்கள் வர வரைக்கும் நான் கண்டிப்பா வருவோம், 12 வருஷம் கழிச்சு கண்டிப்பா வருவோம், அப்படியே போயிட மாட்டோம், கண்டிப்பா வருவோம். ஏன்னா உறுதி சொல்லிட்டு தான் போறார். இங்க யுதிஷ்டிரர் வரும்பொழுது யுதிஷ்டிரர் சொல்லிட்டு வர்றார், அந்த ராஜசபையில சொல்லிட்டு வரும்போது அவங்க பெரியப்பா கிட்ட சொல்றாரு, திருதராஷ்டிரன் சொல்றாரு, அப்பா நான் போறேன்னு சொல்லி சொல்லு, போறோம் போயிட்டு கண்டிப்பா வரேன், அந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டு போறார். அந்த ஒரு வார்த்தையை அது என்ன ஆயிடுது, அந்த அவர் சொன்ன விஷயம் வந்து உண்மையாகுது. ஸோ என்ன பண்றாங்க, இப்படி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. குந்தியை வந்து விதுரர் கிட்ட விட்டுட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ போயிட்டு இருக்கும்போது அயோத்தியால எப்படி வந்து ராமர் பின்னாடி எல்லா மக்களும் எல்லா ஜனங்களும் ஓடி போனாங்களோ, ராமர் கூட தான் இருக்குன்னு சொல்லி ஓடி போனாங்களோ, அந்த மாதிரி இங்க பார்த்தோம்னா இந்த ஹஸ்தினாபுரத்துல எல்லா ஜனங்களும் ஓடி வந்துட்டாங்க. இனிமேல் நாங்கள் இந்த ஊர்ல இருக்க முடியாது, ஏன்னா இந்த ஊர்ல ஒரு தர்மம் நியாயம் நீதி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு குடும்பத்துக்குள்ளார, ஒரு ராஜ குடும்பத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கே ஒரு மரியாதை இல்லாம, அந்த பொண்ணுடைய கற்புக்கே ஒரு உத்தரவாதம் இல்லாத போது நாங்களாம் எப்படி இங்க தைரியமா இருக்க முடியும்? நீங்க எப்பேற்பட்டவங்க எல்லாருமே, பாண்டவர்களாம் சும்மாவா, அதுல திரௌபதினா சும்மாவா? ஸோ அப்படி 5 பேரை கணவனா கொண்டு அவ்வளவு சக்தி வாய்ந்த திரௌபதிக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை கொண்டு வந்து ரோட்ல விட்டு ஒரு பொண்ணை எப்படிலாம் அவமானப்படுத்தக்கூடாது அப்படி அவமானப்படுத்தினாங்க. ஸோ அப்படிப்பட்ட திரௌபதிக்கே இப்படி ஒரு நிலைமைன்னா இனிமேல் எங்களை யாரும் காப்பாற்ற போறாங்க, எங்களை இவங்க காப்பாற்ற போறது கிடையாது. அதனால எங்க குடும்பத்துக்கு இங்க இருந்தேன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்க எங்க இருக்கீங்களோ நாங்கள் வந்துடுறோம், நாங்கள் இனிமேல் இங்க இருக்க முடியாது. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா அசத் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், தீயவர்களுடைய சங்கம். ஸோ தீயவர்களை பார்த்தாவோ அவங்ககிட்ட பேசினாவோ அவங்கள தொட்டாவோ அவங்ககிட்ட இருந்து கேட்டாவோ பாவம். இங்க எப்படி இருக்கு, எங்களுக்கு ராஜாவே தீயவர்களா இருக்காங்க, அசத் சங்கமா இருக்கு. அப்படிப்பட்ட ராஜா இருக்கக்கூடிய நாட்டில் நான் இருந்து என்ன பண்ண போறேன், நான் வந்துடுறேன், உங்களுடைய வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எல்லாரும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் வராங்க, அந்த நதி வரைக்கும் வராங்க. அதுக்கப்புறம் தர்மர் திருப்பி சொல்றாரு, நீங்க அப்படி நினைக்காதீங்க, இந்த ஊர்லயும் ஒரு சில நல்லவங்க இருக்காங்க, இன்னும் பீஷ்மர் இருக்கார், துரோணர் இருக்கார், விதுரர் இருக்கு, ஸோ எங்க அம்மா இருக்காங்க, நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் என்ன பண்றாங்க, அங்க விட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அங்க யுதிஷ்டிரர் போனார் அப்படின்னா அங்க காட்டில் இருக்க போறாரு. ஸோ காட்டை நம்மளை எப்படி வச்சு பராமரிப்பார், அவருக்கு அங்க என்ன கிடைக்குதோ தெரியல சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்மளை எப்படி பாதுகாக்க போறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால அந்த மக்கள் அப்படி எப்படி நின்றுட்டாங்க. நின்ன பின்னாடி ஒரு சில பிராமணர்கள் மட்டும் என்ன பண்றாங்க, பின்னாடியே வராங்க. ஸோ பிராமணர்கள் சொல்றாங்க, எனக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, ஏன்னா எங்களுடைய புத்தியில் எல்லாமே இருக்கு, எங்களுடைய சொத்து எல்லாமே எங்களோட புத்தியில தான் இருக்கு. ஸோ அதனால என்கிட்ட இருந்து யாரும் எங்களோட சொத்தை பிடுங்க முடியாது, நான் அவங்க கூடயே வரோம், நான் அவங்க கூடயே வந்து நாங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டோம், நாங்கள் பாட்டும் சத்சங்கமாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம், நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், நான் எங்கே போனால் என்ன பண்ணலாம், பூஜை பண்ண போகிறோம், நாங்கள் உங்களை பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஸோ கிளம்பும்பொழுது ஓரளவுக்கு கூட்டிகிட்டு போகிறார், தர்மர் கூட்டிகிட்டு போகிறார். ஸோ கூப்பிட்டு போன பின்னாடி அவர் யோசிக்கிறார், நீங்கள் வந்துடுவீங்க, ஆனால் ராஜாவான என்னுடைய தர்மம் என்ன அப்படின்னா வந்தவங்களுக்கு வயிறார நல்ல உணவு கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் இந்திரபிரஸ்தம் வந்திருக்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி நான் உங்களை பாதுகாப்பேன், எப்படி உங்களுக்கு பூஜை பண்ணி எவ்வளோ தானம் கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், ஆனால் இப்போ என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது, நான் இப்போ எப்படி பண்ண போறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாரு. ஸோ கேட்கும்போது அந்த பிராமணர் சொல்கிறாங்களா, நீ எனக்கு எதுவும் சாதம் போடாதப்பா, நான் காட்டுக்கு வரோம், உனக்கு பாரமாக இருக்க போகிறது கிடையாது, நாங்கள் வேற இடத்துல பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிறோம், நாங்கள் வேற இடத்துல பிச்சை எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சொன்ன உடனே இவ்வளவு நேரம் யுதிஷ்டிரர் கோவப்படாதவர், வருத்தப்படாதவர், இப்போ கோவப்படுறாரு, இப்போ வருத்தப்படுறாரு, சீ அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இந்த கௌரவர்கள் நாசமா போகட்டும்னு சொல்லி திட்டுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, என்கிட்ட சொத்து பிடிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால கிடையாது, நான் இப்படி தெருவுக்கு வந்துட்டேன்னு சொல்லி கஷ்டப்படுறேன்னு சொல்லி கிடையாது. அவர் யோசிச்ச விஷயம், இப்ப இவ்வளவு பிராமணர்கள் வந்து என் முன்னாடி நிற்கிறாங்களே, இந்த பிராமணர்கள் என்ன சொல்றாங்க, உனக்கு சிரமம் கொடுக்காம நாங்க பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிறோம்ப்பான்னு சொல்லி சொல்றாங்களே, ஒரு பிராமணன் என் முன்னாடி வந்து நின்று அவங்களுக்கு நான் உதவி பண்ண முடியாம போயிட்டேனே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு என்ன இந்த கௌரவர்களால தான் வந்துச்சு அப்படின்ட்டு அந்த கௌரவர்களை நினைச்சு திட்டுறான், சீ அவங்க நாசமா போகணும்னு சொல்லி திட்டுறாரு. ஸோ யோசிச்சு பாருங்க யுதிஷ்டிரோடைய குணம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அவர் தனக்காக என்னைக்கும் பேசுனது கிடையாது, தனக்காக என்னைக்கும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனா எப்ப வந்து பக்தர்களுக்கு சேவை பண்ண முடியலன்னு நினைக்கிறாரோ அப்ப என்ன பண்றாரு, அவர் கஷ்டப்படுறாரு. ஸோ அவர் ரொம்ப ரொம்ப துக்கப்படுறாரு, இப்படி போயிடுச்சே, எவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்துமே இப்பதான் ராஜசூய யஜ்யமே பண்ணோம், எத்தனை பேருக்கு எவ்வளோ தான தர்மம் பண்ணோம், இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போட முடியாத அளவுக்கு பிச்சைக்காரனா போயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாராம். ஸோ கஷ்டப்பட்டிருக்கும்போது அங்கே சௌனகர் அப்படின்ற ஒரு ரிஷி வரார். அவர் சொல்றார், அவர் வந்து கவலைப்படாதப்பா, இந்த உடல் அப்படின்னு இருக்க வரைக்கும் கண்டிப்பாக என்ன வரும், கவலை வந்துட்டே இருக்கும், கவலைகள் வராம யாருமே இருக்க போறது கிடையாது. அதனால எனக்கு துக்கம் வந்துடுச்சே, எனக்கு துக்கம் வந்துடுச்சே, எனக்கு துக்கம் வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காம இதை எப்படி சரி பண்றது, எப்படி நம்மளுடைய சுச்சுவேஷனை மாத்துறது, இன்னும் நான் இனிமேல் அடுத்தது என்ன பண்ண போறேன் அப்படின்னு யோசிக்கிறவன் தான் புத்திசாலியை தவிர எனக்கு இப்படி கஷ்டம் வந்துருச்சே, கஷ்டம் வந்துருச்சே, கஷ்டம் வந்துருச்சேன்னு சொல்லி யோசிச்சுட்டு கூடாது. அந்த கஷ்டத்தை எப்படி வெளில வருதுன்னு யோசிக்க முயற்சி பண்ணும். ஸோ அதனால நீ பயப்படாத, நீ கண்டிப்பா உன்னுடைய துக்கங்கள்லாம் தீர்ந்து உனக்கும் நல்ல காலம் வரும். அது வரைக்கும் என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் நீ காத்துட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து அங்க அவர் சொல்றார், இந்த உலகத்திலேயே பெரிய துன்பம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல பெரிய துன்பம் என்ன அப்படின்னா சம்பாரிச்ச விஷயத்தை செலவு பண்றது தானே. சம்பாரிச்ச விஷயத்த செலவு பண்றது இருக்கிறதுலே பெரிய துக்கத்தை கொடுக்குமா. மற்ற துக்கம்லாம் கூட தாங்கிக்கலாம். ஏதோ உடம்புக்கு நோய் வருது, பிரச்சனை வருது, யாராவது செத்து போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இத்தனை நாளாக குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து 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 வச்சிருந்தோம். திடீர்னு ஹாஸ்பிட்டல் செலவு ஏதோ ஒரு லட்சம் வருது, வந்துச்சுன்னா அவனுக்கு இருக்கக்கூடிய துக்கம் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிற பெரிய துக்கம். அதனால அந்த துக்கம் வந்துச்சு அப்படின்னா நீ வந்து அதுக்காக கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம பணம் சம்பாரிச்சிடலாம், பொருள் சம்பாரிச்சிடலாம், இது பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து குறிப்பா வந்து யுதிஷ்டிரர் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. யுதிஷ்டிரர் வந்து பணத்துக்காக அழுவப்படுறாரு கண்டிப்பா கிடையாது. அவர் எதுக்காக அழுவுறாரு அப்படின்னா, என்னால என்ன பண்ண முடியல, வந்த பிராமணர்களுக்கு சேவை பண்ண முடியலையே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால அவர் அழுகுறார். ஸோ அப்படி அந்த பிராமணர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த பிராமணர் என்ன பண்றாங்க, அவனுக்கு வந்து சூரிய மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாங்க. யுதிஷ்டிரருக்கு சூரிய மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ யுதிஷ்டிரர் என்ன பண்றாருப்ப, அந்த சூரிய மந்திரத்தை சொல்றார். சூரிய மந்திரத்தை சொல்லும் போது சூரிய நாராயணன் கீழே இறங்கி வர்றார், வந்து அவருக்கு அக்ஷய பாத்திரம் கொடுக்குறார். ஸோ அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிறது என்னது? அக்ஷய பாத்திரம் அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தை போட்டாலும் என்ன ஆகும், மறுபடியும் மறுபடியும் அதிகமாக வந்துட்டே இருக்கும். அந்த அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த அக்ஷய பாத்திரத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா சூரியன் கொடுத்தாரா அப்படின்னா சூரியன் கொடுக்கல. ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறது வேற, சூரிய நாராயணன் அப்படிங்கிறது வேற. சூரிய பகவான் அப்படிங்கிறது சூரியனுக்கு உண்டான ஒரு தேவதை தான். ஆனால் சூரிய பகவான் சொல்லி சொல்றோம் இல்லையா, சூரிய நாராயணன் அவர் வந்து சாட்சாத் கிருஷ்ணர் தான், விஷ்ணு தான். ஸோ இந்த அக்ஷய பாத்திரத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா சூரிய நாராயணன் கிருஷ்ணர் தான் கொடுத்தாரு. ஏன்னா கண்டிப்பாக கிருஷ்ணர் தான் செஞ்சே ஆகணும். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அதாவது கிருஷ்ணருக்கு வந்து அந்த இந்த திரௌபதிக்கு புடவை சுரக்கும் பொழுது கிருஷ்ணன் சொன்னார், அங்கே தாயம் விளையாட்டு இருக்கார், விளையாட்டு இருக்கும்போது அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தாயம் போட்டார். அக்ஷயம் அப்படின்னா குறையாம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஸோ குறையாம போகட்டும். அங்கே வந்து துணியை என்ன பண்றாரு, முதல்ல குறைவு இல்லாம துணியை கொடுத்தார். அதுக்கப்புறம் இங்க அக்ஷய பாத்திரம் அப்படின்ற இந்த பாத்திரத்தை கொடுத்து அனுப்புறார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்த பின்னாடி ராஜ மறுபடியும் பட்டாபிஷேகம் பண்ண வச்சு மறுபடியும் அவங்க என்ன பண்றாரு, குறையாத செல்வத்தோட வைக்கிறார். ஸோ அப்படி யார் ஒருத்தர் கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி பண்ணிட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாமே அளவற்றதை வந்துட்டே இருக்கும், அக்ஷயமா வந்துட்டே இருக்கும், என்னைக்கும் அழியவே அழியாது, குறைவில்லாம வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த.